வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது 2026ஆம் ஆண்டில் 5 ராசிக்காரர்கள் தங்கத்தை வாங்கி குவிக்கப் போகிறார்கள். அவர்கள் யார் யார் என்பதை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். பொதுவாக ஒவ்வொரு ஆண்டும் நிகழும் கிரக மாற்றங்கள் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் ஒரு குறிப்பிட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒன்று அது நேர்மறையானதாக இருக்கும் அல்லது எதிர்மறையானதாக இருக்கும். அந்த வகையில் இந்த ஆண்டும் பல முக்கிய கிரக மாற்றங்கள் நிகழவிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக குரு மற்றும் சனியின் பெயர்ச்சியால் சில ராசிக்காரர்கள் இந்த 2026ஆம் ஆண்டு முன்னேற்றத்தை காண இருக்கின்றனர். அதுவும் நிதி ரீதியாக அபரிமிதமாக வளர்ச்சியை அடைந்து தங்கத்தை வாங்கி குவிக்கப் போகிறார்கள். தங்கம் விலை இதுவரை இல்லாத உச்சத்தை நாளுக்கு நாள் அடைந்து வருகிறது. இந்த ஆண்டில் இன்னும் விலை உச்சமடையும் என நிபுணர்களால் கணிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் 2026ஆம் ஆண்டில் நிகழும் கிரக மாற்றங்கள் சிலர் ராசிக்காரர்களை தங்கத்தில் முதலீடு செய்யவும் வாங்குவதிலும் முன்னிலை ஏற்படுத்தும். அவர்கள் யார் யார் என்பது குறித்து இங்கு பார்க்கலாம். முதலில் மேஷம் ராசியை பார்ப்போம். 2026இல் மேஷராசிக்காரர்கள் நீங்கள் நிதி ரீதியாக வளர்ச்சி அடைவீர்கள். வேலையிடத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு உள்ளிட்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்கின்றன. இவை அனைத்தும் பெரும்பாலும் இந்த வருடத்தில் பாதிக்கு மேல் நடைபெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் வருமானம் உங்களுக்கு இருக்கும். அதனால் மேஷ ராசிக்காரர்கள் நீங்கள் தங்கத்தில் முதலீடு செய்ய அருமையான நேரம் இது. ஆண்டில் இறுதியில் குறிப்பிட்ட அளவு தங்கத்தை கண்டிப்பாக நீங்கள் வாங்கி இருப்பீர்கள். அடுத்ததாக ரிஷபம் ராசி. 2026ஆம் ஆண்டு ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஒரு வெற்றிகரமான ஆண்டாக அமையவிருக்கிறது. பழைய முதலீடுகள் உங்களுக்கு லாபம் தரும். புதிய வணிக வாய்ப்புகள் மற்றும் சம்பள உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் பணப்புழக்கம் அதிகம் உங்களுக்கு இருக்கும். அதனை இரட்டிப்பாக்க முயற்சிப்பீர்கள். குறிப்பாக நீங்கள் தங்கத்தில் முதலீடு செய்ய நினைப்பீர்கள். அதனால் நீங்கள் அதிக தங்க ஆபரணங்களை இந்த ஆண்டு கண்டிப்பாக வாங்குவீர்கள். அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்காரர்களே, உங்களுக்கு 2026ஆம் ஆண்டு பொருளாதார உயர்வை தரும். சாதகமான கிரக மாற்றங்கள் நிகழ இருப்பதால் தொழில் வளர்ச்சி, வணிக லாபம் மற்றும் சொத்து தொடர்பாக பிரச்சனைகள் தீரும். தங்கம் மூலம் செல்வத்தை சேமிக்க அருமையான நேரம் உங்களை தேடி வரும் ஆண்டு இது. அதனால் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மொத்தத்தில் இந்த ஆண்டில் சூரியனால் ஆளப்படும் சிம்ம ராசிக்காரர்கள் பொருளாதாரத்தில் குறிப்பாக தங்கத்தில் உயர்வை சந்திப்பார்கள். நீங்கள் அதிக தங்கத்தை வாங்கி வீட்டில் சேமிப்பாக வைப்பீர்கள். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசி சுக்கிரனால் ஆளப்படுகிறது. உங்களுக்கு இந்த ஆண்டு ஒரு மகத்தான ஆண்டாக இருக்கப் போகிறது. இந்த ஆண்டில் வீடு, தங்கம் போன்ற சொத்துக்களில் முதலீடு செய்ய நினைப்பீர்கள். நிதி நிலைமை நன்றாக இருக்கும்.
வணிகத்தில் லாபம் இருக்கும். துலாம் ராசிக்காரர்கள் இந்த ஆண்டில் அடையும் முன்னேற்றம் அவர்களை தங்கத்தில் முதலீடு செய்ய தூண்டும். இதன் மூலம் மேலும் பணவரவு அதிகரித்து அதை தங்க ஆபரணங்கள் வாங்க அதிக முதலீடு செய்வீர்கள். மகிழ்ச்சியாக இருங்கள். விரைவாக புதிய வாழ்க்கை மலரும். அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசிக்காரர்களே, உங்களுக்கு 2026ஆம் ஆண்டு ஒரு வெற்றிகரமான ஆண்டாக அமையும். புதிய வருமானத்திற்கு வழிகள் பிறக்கும். தங்க முதலீடுகள் லாபம் தரும். வேலை பார்ப்பவர்களுக்கு சம்பள உயர்வு இருக்கும். இதனால் நிதி நிலையில் முன்னேற்றம் இருக்கும். தங்கம் மூலம் செல்வத்தை சேர்க்க நினைப்பீர்கள். நீங்கள் இந்த ஆண்டு கண்டிப்பாக தங்க ஆபரணங்கள் மற்றும் தங்க பொருட்கள் வாங்கி வீட்டில் குவிக்கப் போகிறீர்கள். இந்த ஆண்டு தங்க மழை ஆண்டாக உங்களுக்கு இருக்கப் போகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். இப்படியான ஜோதிட தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.